கண்ணுக்குட்டி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
நன்றி மகாராணி.
சாப்பாடு நல்லா இருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப பெரிய பெரிய பூரியா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, வந்ததுலேருந்து நான் கவனிச்சிட்டு இருக்கேன், ஏன் நீ ரொம்ப சோகமாக இருக்க?
மகாராணி, நாங்கள் தெரியாமல் வந்து இந்த ஊரில் மாட்டிக்கிட்டோம். நாங்கள் இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஆகுது. எங்கள் ஊரில் இருக்க ஜனங்கள்லாம் எங்களை தேடிட்டே இருப்பாங்க. அதனால தான் எங்கள் 2 பேருக்கும் கவலையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கண்ணுக்குட்டிக்கு அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது போல். அதனால தான் அவன் சோகமாக இருக்கான்.
அடடே, நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லையே. ஏன்பா உனக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா மகாராணி, எங்க அம்மா எனக்கு நிறைய சமைச்சு கொடுப்பாங்க, என்னை நல்லா பார்த்துப்பாங்க. 2 நாளா எனக்கு அவங்க என்னோட அம்மா ஞாபகமாவே இருக்கு. எனக்கு அவங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
கவலைப்படாதப்பா, நான் மகாராஜா கிட்ட பேசி உன்னை மட்டும் ஊருக்கு அனுப்புறதுக்காக எதனா வழி பண்ணி கொடுக்குறேன்.
மகாராணி, நான் மட்டும் தனியாக ஊருக்கு போக முடியாது. என் சித்தி என் கூட அனுப்பிச்சு வைங்க.
நீ தாராளமாக உங்கள் ஊருக்கு போகலாம். எங்கள் ஆளுங்களை கூப்பிட்டு போய் உங்கள் ஊரில் விட்டுட்டு வர சொல்கிறேன். ஆனால் உங்கள் சித்தியை அனுப்ப முடியாதுப்பா. ஏன்னா இந்த ஊருக்குன்னு ஒரு விதி இருக்குது. மகாராஜா போட கட்டளை யாருமே அப்படி மீற முடியாதுப்பா. இந்த 3 பிரச்சனையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்க சித்தி தீர்த்துட்டாங்கன்னா அவங்களையும் நீ கூட்டிகிட்டு ஊருக்கு போகலாம். இல்லைன்னா நீ மட்டும் தனியாக ஊருக்கு போ. எங்கள் ஆள் உன்னை பத்திரமா கூப்பிட்டு போய் உங்கள் ஊர்லேயே விட்டுட்டு வந்துடுவாங்க. உங்கள் ஊரோட பேர் என்னப்பா?
எங்கள் ஊரோட பேர் செந்தமிழ் திடல்.
செந்தமிழ் திடலா? அப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, நான் என்னோட ஊர்க்காரங்க கிட்ட சொல்லி கண்ணுக்குட்டியை மட்டும் அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் விட்டு வர சொல்லவா?
என்ன மகாராணி, நானே உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் ஊருக்கு போகிறது இப்போ பெரிய முக்கியமான விஷயம் இல்லை. உங்கள் வயிற்று வலியை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு வழி தெரியும். நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்கள் வயிற்று வலியை சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போகிறோம். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்.
என்னம்மா இவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிற? என் வயிற்று வலியை சரி பண்ணிடுவியா?
நிச்சயமாக சரி பண்ணிடுவேன். எனக்கு உங்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. மகாராணி வாழ்க வாழ்க, மகாராணி வாழ்க வாழ்க.
வாயா டாக்டரு. என்னய்யா 2 நாளாக ஊர் பக்கமே காணோம்.
அது ஒன்றும் இல்லை மகாராணி, எப்பவுமே நடக்கிறது தான். இந்த சுண்டலி செட்டி எதையோ சுண்டலியை போட்டு சூப் போட்டு குடுத்துட்டான் போலக்குது. நான் ஏதோ கீரை சூப்பு நினச்சி குடிச்சிட்டேன். அதோட வயிறு மக்கார் பண்ணது தான் 2 நாளாக நிற்காம போயின்னு இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. மகாராணி, தயவு செஞ்சு அந்த சுண்டலி ஜெட்டியை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்க சொல்லுங்கள். நம்ம கையில் கிடைக்கிறது, கடலை படுறது எல்லாத்தையும் தூக்கி சூப்பில் போட்டு வச்சிடறான். அது என்னன்னு கூட என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். இப்படி தான் போன வாரம் எனக்கு வெட்டுக்கிளி சூப் போட்டு கொடுத்தான். அதை குடிச்சிட்டு உரமெல்லாம் ஒரே வேத்து வேத்து கொட்டிட்டு இருந்தது.
சரி சரி, நான் அவன்கிட்ட சொல்கிறேன். மருந்து கொண்டு வந்தீங்களா? எனக்கு வயிற்று வலி இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
மகாராணி, இன்னைக்கு நான் மருந்து எடுத்துன்னு வரத்துக்கு மறந்துட்டேன். ஆனால் ஒன்று, நான் உங்களுக்கு அதோட செய்முறையை இன்னைக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வீட்லேயே செஞ்சு அதை குடிச்சிக்கலாம். எப்பயாவது வயிற்று வலின்னா நீங்கள் என்னை தேட வேணாம். நீங்களே செஞ்சு குடிச்சிட்டு உங்களுக்கு வயிற்று வலி சரியாக போயிடும்.
சரி, எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், நானே செஞ்சு குடிச்சிக்கிறேன்.
ஒரு டம்ளர் தண்ணியில் 4 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி அரை பதம் வந்தோடனே அதில் இருக்கிற அந்த 4 கிராம்பையை தூக்கி விசிறி கடாசிட்டு தண்ணியை எடுத்து முடுக்கு முடுக்குன்னு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வயிற்று வலி சரியாக போயிடும். என்ன வைத்தியம் சொல்கிறார் இந்த ஆள்? வயிற்று வலிக்கு என்னவோ கிராம்பு தண்ணியை போட்டு குடிக்கின்றாரு. சீரக தண்ணியை போட்டு குடின்னு சொன்னால் கூட ஒரு நியாயம் இருக்குது. இவர் நிஜமாவே டாக்டரா இல்லை டாக்டர் மாதிரி நடிக்கிறாரா?
செய்முறைலாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நான் வேணா நீ செஞ்சு பார்த்து குடிக்கிறேன். சரி, வேறு ஏதாவது விஷயம் இருக்கா?
ஆமாம் மகாராணி, இந்த மாதம் தொடங்கிச்சுல்ல, எனக்கு சம்பளமே கொடுக்கலையே, அதான் சம்பளம் கேட்கலான்னு வந்தேன்.
நீங்களும் என் வயிற்று வலி போக்குறேன்ட்டு 6 மாதமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஒன்றும் செய்ய காணோம். மாதம் மாதம் சம்பளம் மட்டும் கேட்குறீங்க. சரி, நான் மகாராஜா கிட்ட சொல்கிறேன். மகாராஜா கோட்டையில் போய் சாயந்தரமாக வாங்கிக்கோங்க.
ரொம்ப நல்லது மகாராணி, நான் போயிட்டு வரேன். அப்பப்போ அந்த கிராம்பு தண்ணி குச்சினே வாங்க, வயிறு சீக்கிரமாக சரியாக போயிடும்.
சரிதான் டாக்டர், போயிட்டு வாங்க.
சித்தி, இந்த டாக்டர் ஃப்ராடு மாதிரி தெரியுது.
எனக்கும் அதான்டா தோணுது. இரு, அவரை கவனிச்சுட்டு வரலாம். மகாராணி, எனக்கு கூட 2 நாளாக வயிற்றுச்சலாக இருக்குது. நான் இந்த மருத்துவர்கிட்ட ஏதாவது மருந்து வாங்கிக்கிட்டா?
சரி அண்ணா, அவர் போகிறாரு பாரு, அவர் பின்னாடி போய் சீக்கிரமாக கேட்டுட்டு வா. இல்லைன்னா அவர் வீட்டுக்கு போயிட்டாருன்னா நீ அவர் வீட்டுக்கு போயிட்டு தான் மருந்து கேட்க வேண்டியிருக்கும்.
இதோ 5 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுறேன் மகாராணி. ஏய் கடுப்பிட்டி, வாட போகலாம்.
மகாராணி, உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாத்தீங்களா?
என்னடி கொண்டு வந்திருக்க?
மொச்சை கொட்டை போட்ட கருவாட்டு குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
என் ராசாத்தி, எனக்கு என்னென்ன பிடிக்குமோ பார்த்து பார்த்து சமைச்சு கொடுப்பா இவ. கொண்டு வாடி இங்கே வெய்யி. மத்தியான உணவுக்கு நான் இந்த கருவாட்டு குழம்பையே ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். சுண்டலி செட்டிக்கிட்ட மத்தியானம் சாப்பாடு வேணாம், வெறும் சோறு மட்டும் அனுப்பி வையின்னு சொல்லிடுறேன். கருவாட்டு குழம்புல மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டியா?
கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, நிறைய பெரிய பெரிய கருணைக்கிழங்கு எல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? கருவாடு கூட வஞ்சிர கருவாடா போட்டிருக்கேன். நல்லா டேஸ்டா இருக்கும் மகாராணி.
ஏய், முதல்ல இந்த அரளி கொடியை தானே போட்டு தள்ளணும். இந்த மாதிரி மொச்சக்கொட்டையும் கருணக்கிழங்கும் போட்டு நம்ம மகாராணிக்கு கேஸ் ஏற்றி விட்டு அவங்கள போட்டு தள்ளத்துக்கு பார்க்குறாடா இவோ.
ஆமா ஆமா, இந்த அரளிக்கொடி மகாராணி போட்டு தள்ளிட்டு அத்தை ராணியா இல்லைன்னு யோசிக்கிறாளோ என்னவோ.
அரளிக்குடி, அந்த பக்கெட்டை இங்கே அழுங்காமல் குலுங்காமல் வச்சுட்டு போ. இதை நான் மத்தியானம் உணவுக்கு வச்சுக்கிறேன். போகிற வழியில் மகாராஜா கிட்ட ராணி ஒரு பொற்காசு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட வாங்கிட்டு போமா.
ரொம்ப நன்றி மகாராணி.
ஏய், இப்போ புரியுதாடா? இவ பொற்காசுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி கேஸ் ஐட்டமாக ஆக்கி ஆக்கி எடுத்துன்னு வந்து மகாராணிக்கு போட்டுட்டு இருக்கா. சரி, நம்ம இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவோம்.
ஆமா ஆமா.